இரண்டாம் வகுப்பு ஆசிரியை வாய்ப்பாடு ஒன்றை கரும்பழகில் எழுதினார் இந்த வாய்ப்பாடு எழுத ஆரம்பித்த உடனே வகுப்பறை முழுவதும் சிரிப்பொலி தொடர்ந்தது காரணம் அந்த முழு வாய்ப்பாட்டிலும் முதலாவது வரி மட்டும் பிழையாக எழுதப்பட்டிருந்தது அதாவது ஒன்பதாவது வாய்ப்பாடு ஓரு ஒம்பது ஏழு ரெண்டு ஒம்பது பதினெட்டு மூணு ஒம்பது இருபத்தி ஏழு நாலு ஒம்போது முப்பத்தி ஆறு அஞ்சு ஒம்போது நாற்பத்தஞ்சி ஆறு ஒம்பது ஐம்பத்தி நாலு ஏழு ஒம்பது அறுபத்தி மூணு எட்டு ஒம்போது எழுபத்தி ரெண்டு ஒம்பது ஒம்பது எண்பத்தி ஒன்று பைத்தொம்பது தொண்ணூறு முழு வாய்ப்பாட்டையும் எழுதி முடித்து மாணவர்களை நோக்கிய ஆசிரியை சிறிது நேரம் அமைதியாக இருந்துவிட்டு பேசத் தொடங்கினார் நான் முழு வாய்ப்பாட்டில் முதல் வரியை மட்டும் பிழையாக எழுதியிருக்கின்றேன் இதன் மூலம் உங்களுக்கு ஒரு உண்மையை புரிய வைக்கப் போகின்றேன் இந்த உலகம் உங்களை எப்படி விமர்சிக்கும் என்பதை நீங்கள் இதன் மூலம் புரிந்து கொள்வீர்கள் நான் இங்கு ஒன்போது முறைகள் மிக சரியாக எழுதியிருக்கின்றேன் அதற்காக நீங்கள் யாரும் என்னை பாராட்டவில்லை நான் ஆனால் நான் பிழையாக எழுதிய ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் கவனித்து அனைவரும் சிரித்து கேலி செய்தீர்கள் நீங்கள் லட்சம் தடவைகள் எல்லா விஷயங்களையும் சரியாக செய்த போதிலும் இந்த உலகம் உங்களை ஒருபோதும் பாராட்டப் போவதில்லை ஆனால் நீங்கள் செய்த ஒரே ஒரு பிழையை தான் இந்த உலகம் கவனிக்கும் அதையே மிக கீழ்த்தரமாக விமர்சிக்கும் மேலும் ஒவ்வொரு விமர்சனத்திற்கும் நீங்கள் உங்கள் பக்கம் நியாயங்களை சொல்லிக் கொண்டிருக்க தேவையில்லை இவைகள் கண்டு ஒருபோதும் மனம் தளரவும் தேவையில்லை ஏனெனில் உங்களை விமர்சிப்பவர்கள் ஒருபோதும் உங்களின் பதில்களை எதிர்பார்ப்பதும் இல்லை அதனால் உனக்கு பிடிச்ச மாதிரி உன் வாழ்க்கையை வாழு உன்னை விமர்சிப்பவர்கள் ஒருபோதும் உன் வாழ்க்கையை போவதில்லை ஸோ நண்பர்களே இது உண்மையுமே வந்து ஒரு அருமையான பதிவு தான் ஏன்னா நம்ம வாழ்க்கையில் எவ்வளவோ நல்லது செஞ்சாலும் அந்த நல்லது வெளியில் வரவே வராது ஆனால் ஒரே ஒரு தவறு மட்டும் நீ செஞ்சேன் உடனே இந்த உலகம் இந்த ஊர் முழுவதும் உன்ன வந்து இவன் அப்படி செஞ்சிட்டான் அப்படி செஞ்சிட்டான் அப்படி செஞ்சிட்டான்னு சொல்லிட்டு உங்களை தூற்ற ஆரம்பிச்சிருவாங்க அதனால் வந்து யாருக்காகவும் வந்து நீங்கள் வாழாதீங்க உங்கள் வாழ்க்கையை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் வாழுங்க உங்களை வந்து விமர்சிப்பவர்கள் ஒருபோதும் வந்து உங்கள் வாழ்க்கையை வாழப்போவதும் இல்லை அதுக்காக உங்களுக்கு வந்து உதவி செய்ய போகிறதும் இல்லை அதனால் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி உங்கள் வாழ்க்கையை நீங்கள் சந்தோஷமாக வாழுங்க எந்த ஒரு தவறும் செய்யாமல் நெஞ்சுக்கு நேர்மையாக வந்து நீங்கள் வாழ்ந்துட்டு போயிட்டே இருங்க கடவுள் உங்களுக்கு பக்கத்துணையாக இருப்பான் இதை புரிய வைக்கிறதுக்காக தான் இந்த ஒரு குட்டி ஒரு பதிவு இந்த பதிவு பிடிச்சிருந்தால் ஒரு லைக் பண்ணிக்கோங்க இந்த பதிவை முடிஞ்சளவுக்கு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மறக்காமல் பெல்ஸ் பண்ணி கிளிக் பண்ணிக்கோங்க